Periyanayagi அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்திலே ஒரு தீவிரவாத அமைப்பானது தங்களுடைய கவனத்தை மக்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக ஒரு முயற்சியிலே ஈடுபட்டார்கள். அதாவது முடிந்த அளவிற்கு எந்த ஒரு உயிருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, ஆனால் அதே நேரத்திலே தங்களுடைய எதிர்ப்பை நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு அதற்கென்று ஒரு நபரை தயார் செய்து அவரிடத்திலே வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ஒரு பையை கொடுத்து ஒரு ரயிலிலே வைக்கும்படியாக கேட்டுக்கொண்டார்கள். எனவே அவரும் அதனை ஏற்றுக்கொண்ட அந்த வாலிபர் தனக்கென்று முன்பதிவு செய்யப்பட்ட அந்த ரயில் பெட்டியிலே ஏறி செல்லுகின்றார். அவரோடு சேர்ந்து அந்த பெட்டியிலே ஒரு குடும்பமும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. அதாவது அவருடைய முடிவுப்படி இரவு பயணம் மேற்கொள்ள வேண்டும், விடியற்காலை ஆறு மணிக்கெல்லாம் ரயிலிலே குண்டு வெடிக்க வேண்டும், இதுதான் அவருடைய திட்டம். ஆனால் இரவு அந்த பயணத்தின் பொழுது அந்த வாலிபன் அமர்ந்திருந்த அந்த பெட்டியிலே, ரயில் பெட்டியிலே ஒரு பெற்றோர் பிள்ளைகள் என்று ஒரு குடும்பமாக ஏறி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரவு வேளை ஏறக்குறைய ஒரு ஒன்பது மணி அளவிலே அந்த குடும்பத்தார் தங்களோடு கொண்டு வந்த அந்த உணவுப் பொருட்களை எடுத்து உண்ண ஆரம்பிக்கின்றார்கள். அப்பொழுது இந்த வாலிபன் ஒரு முகவாட்டத்தோடு அமைதியாக பேச்சுவார்த்தை கொடுப்பதற்கு யார் ஒரு எந்த ஒரு நபரும் இல்லாத ஒரு தனிமையிலே இவன் வெறுமையாக அமர்ந்து கொண்டு வருகின்றான். ஆனால் இந்த குடும்பத்தார் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோடு தாங்கள் கொண்டு வந்த உணவுப் பொருட்களை அனைவரும் எடுத்து பகிர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த குடும்பத்தில் அந்த பெற்றோரோடு வந்த பனிரெண்டு வயது சிறுமி என்ன செய்கின்றார்? அந்த வாலிபன் தனிமையிலே அமைதியோடு ஒரு பதற்றத்தோடு அமர்ந்திருப்பதை பார்த்து ஒரு தட்டிலே அவனுக்கும் ஒரு நான்கு ஐந்து இட்லிகளை வைத்து அந்த வாலிபனுக்கு உண்ணும்படியாக கொடுக்கின்றார். பிறகு அந்த வாலிபனும் அதனை வாங்கி உண்ணுகின்றான். பிறகு பயணமானது சென்று கொண்டே இருக்கின்றது. ஆனால் அடுத்த நாள் காலையிலே அந்த ரயிலிலே ஆறு மணிக்கு சரியாக குண்டு வெடிக்கின்றது. காவல்துறையினர் மிகுந்த ஒரு விசாரணையை மேற்கொள்கின்றார்கள். யாரெல்லாம் அந்த குறிப்பிட்ட பெட்டியிலே பயணம் செய்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. இறுதியாக அவர்களுக்கு இந்த மனிதன் பிடிபடுகின்றான். விசாரணையின் பொழுது கேட்கிறார்கள், ஆனால் நீ ஏறியதோ இந்த பெட்டியிலே ஏறினாய், ஆனால் குண்டு வெடித்ததோ மற்றொரு பெட்டியிலே வெடித்திருக்கின்றதே, அதற்கான காரணம் என்ன என்று அவர்கள் விசாரிக்கின்றார்கள். அப்பொழுதுதான் அவன் சொல்லுகின்றான், அதாவது நான் குறிப்பிட்ட இந்த ஒரு பெட்டியிலே பயணம் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அங்கே பனிரெண்டு வயது சிறுமி எனக்கு உணவு கொடுத்தார். ஏற்கனவே இரண்டு நாட்கள் நான் சரியாக உண்ணாமல் உறங்காமல் இருந்து கொண்டிருந்தேன். எனவே அந்த சிறுமி கொடுத்த உணவானது என்னுடைய வாழ்விலே கொஞ்சம் மாற்றத்தை உருவாக்கியது. எனவே அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நான் இடையில் ரயில் நின்ற பொழுது இறங்கி சென்று அடுத்த பெட்டியில் அந்த குண்டை வைத்து விட்டு வந்தேன். எனவே தான் இந்த சிறுமிக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேரிடக்கூடாது என்பதற்காக நான் மற்றொரு பெட்டியிலே அந்த குண்டை வைத்தேன் என்று அந்த தீவிரவாதியானவர் பதில் சொன்னதாக காவல்துறையினர் பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். இதை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி ஒன்று இருக்கின்றது. To enter into the mind of the person, go through the stomach. அதாவது ஒரு மனிதனுடைய மூளையிலோ அல்லது ஒரு மனிதனுடைய இதயத்திலோ நீ இடம் பிடிக்க வேண்டுமென்றால் நீ நேரடியாக அவனுடைய மூளைக்கோ இதயத்திற்கோ செல்லாதே, மாறாக அவனுடைய வயிற்றின் வழியாக செல். அதாவது அவனுக்கு உணவு கொடுத்து அதன் பிறகு நீ அவனுக்கு நல்லதை போதிக்கின்ற பொழுதுதான் அதனை அவன் ஏற்றுக்கொள்வான் என்பதுதான் இந்த ஆங்கில பழமொழியினுடைய விளக்கம். ஆம், இறை இயேசுவிலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுள் பழைய ஏற்பாட்டிலே ம இஸ்ராயேல் மக்களோடு உடன்படிக்கையை செய்து கொள்கிறார். தொடக்கத்திலே நோவாவோடு தன்னுடைய உடன்படிக்கையை மேற்கொள்கின்றார். பிறகு ஆபிரகாமோடு தன்னுடைய உடன்படிக்கையை செய்து கொள்கின்றார். அதற்கடுத்தது மோயீசன் வழியாக உடன்படிக்கையை செய்து கொள்கின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே மோயீசனுக்கு அடுத்ததாக யோசுவா வழியாக கடவுள் தான் முற்காலத்திலே செய்து கொண்ட உடன்படிக்கையை மீண்டுமாக அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அதாவது நதிகளுக்கு அப்பால் இருக்கின்ற தெய்வங்களை நீங்கள் தேடி அலைவது ஏன்? அதாவது நம்முடைய தமிழிலும் சொல்வார்கள், இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று சொல்லுவார்கள்.
பல நேரங்களிலே நமக்கு தொலைவில் இருப்பது நமக்கு அழகானதாகவும் மதிப்புமிக்கதாகவும் தெரியும். ஆனால் மோயிசன் இன்றைய யோசுவா இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இஸ்ராயேல் மக்களுக்கு வலியுறுத்துவது என்ன என்றால், எங்களுடைய பயணத்தின் பொழுது எங்களோடு உடனிருந்து பாதுகாத்து வழிநடத்திய கடவுளுக்கே நாங்கள் ஊழியம் செய்வோம் என்று யோசுவா தன்னுடைய விசுவாசத்தை யாவே கடவுளின் கடவுளுக்காக அறிக்கையிடுவதை இன்றைய முதல் வாசகமானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இந்த நற்செய்தி வாசகத்தை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக கொடுப்பதாக தன்னுடைய சீடர்களுக்கும் மக்களுக்கும் வாக்குறுதி அளிக்கின்றார். ஆனால் அதனை பல சீடர்களால் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. ஆனால் பழைய ஏற்பாட்டிலே கடவுள் உடன்படிக்கையை செய்து கொண்ட போதெல்லாம் அவர்கள் விலங்கை பலியிட்டு அதனுடைய இறைச்சியை உண்டு தங்களுடைய உடன்படிக்கையை அவர்கள் செய்து கொண்டார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இயேசு செய்து கொள்ளுகின்ற உடன்படிக்கையோ விலங்குகளினுடைய இரத்தத்தால் அல்ல, மாறாக தன்னுடைய உடலையும் தன்னுடைய சதையையும் இரத்தத்தையும் உணவாக கொடுப்பதன் வழியாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடன்படிக்கையை நம்மோடு செய்து கொள்ளுகிறார். எனவே ஆண்டவர் இயேசுடைய கொள்கைகள் நம்முடைய வாழ்விலே நிறைவேறுவதற்காகத்தான் இறைவன் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாக கொடுத்திருக்கின்றார். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் இறைவனின் சித்தத்திற்கு ஏற்ற மனிதர்களாக வாழ்கின்ற பொழுதுதான் அவரை உண்ணுகின்ற நம்முடைய வாழ்வு அவரிலே முழுமை அடைகின்றது என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு வலியுறுத்துவதாக அமைகின்றது. அதே நேரத்தில் இன்றைய இரண்டாவது வாசகத்தை பார்க்கின்ற பொழுது முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் கடவுளுக்கும் நமக்கும் இருக்கின்ற ஒரு உடன்படிக்கையை நினைவுபடுத்துகின்ற வேளையிலே இரண்டாவது வாசகம் கணவன் மனைவி, அதாவது ஒரு குடும்ப உறவை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. நம்முடைய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்கள் கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் கல்வி பெற வேண்டுமெனில் அவர்களுக்கு மதிய உணவு கொடுக்க வேண்டும். எனவே அவர்களுக்கு உணவு கொடுத்தால் அவர்கள் பள்ளிக்கு வருவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கலாம், நல்ல மதிப்பீடுகளை அவருடைய உள்ளத்திலே நாம் விதைக்கலாம் என்கின்ற எண்ணத்தோடு தான் அவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகமும் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அதாவது கணவன் மனைவி உறவு நிலைகளில் முதன்மையானதாக அமைவது என்ன என்று பார்க்கின்ற பொழுது உணவு பரிமாற்றங்கள். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக கொடுத்து தன்னுடைய மதிப்பீடுகளை சீடருடைய உள்ளத்திலே அவர் விதைத்தாரோ, அதுபோன்று இன்று நம்முடைய குடும்பங்களிலே நாம் நல்ல மதிப்பீடுகளை விதைப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். அதாவது பல நேரங்களிலே இன்றைய காலகட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் கணவன் மனைவி பிள்ளைகள் என்று பெரும்பாலும் இன்றைய சூழ்நிலையிலே நாம் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்துவது கிடையாது. மாறாக வேலை நிமித்தமாக கணவன் ஒரு நேரத்திலே சாப்பிடுவார், மனைவி ஒரு நேரத்திலே சாப்பிடுவார்கள். பிள்ளைகள் எப்பொழுது வருகின்றார்கள், எப்பொழுது செல்கின்றார்கள், என்ன சாப்பிடுகின்றார்கள் என்பது கூட தெரியாத சூழ்நிலைகளை பல நேரங்களிலே நாம் உருவாக்கி கொள்ளுகின்றோம். ஆனால் ஒரு மனிதன் எப்பொழுது நல்ல மதிப்பீடுகளை, நல்ல சிந்தனைகளை மற்றொரு மனிதனுடைய உள்ளத்திலே விதைக்க முடியும் என்று பார்க்கின்ற பொழுது அந்த உணவு பரிமாற்றத்தின் பொழுதுதான். அந்த காலத்திலே பெற்றோர்கள் பிள்ளைகள் என்று எல்லாரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்துவார்கள். அப்பொழுது பெற்றோருடைய சூழ்நிலைகளை பிள்ளைகள் அறிந்து கொள்வார்கள். பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வாழ்க்கை முறைகளை பெற்றோர்கள் சொல்லித்தராமலேயே அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். இதுதான் அந்த உணவினுடைய ஒரு முக்கியத்துவமாக ஒரு காலத்திலே இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்று பல நேரங்களிலே நாம் அந்த நல்ல மதிப்பீடுகளுக்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் நல்ல செயல்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்து வாழ முடியாத சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு காரணம் பல நேரங்களிலே நாம் தனித்து வாழ்வதால் நல்ல கருத்துக்களை பரிமாற முடியாத சூழல்களை பல நேரம் நாம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு அதைத்தான் செய்கிறார். என்னுடைய உடலை உண்டு என்னுடைய இரத்தத்தை குடிப்பவனை என்னிலே நிலைத்திருக்கிறான். அதைத்தான் ஆழ்ந்த விசுவாசமாக புனித ராயப்பர் சொல்லுகிறார். வாழ்வதரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன, நாங்கள் யாரிடம் செல்வோம் இறைவா? அதாவது பழைய ஏற்பாட்டில் இந்த முதல் வாசகத்திலே சொல்லுவது போன்று நதிக்கு அப்பால் உள்ள கடவுள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்வுதான் பெஸ்ட், நம்முடைய குடும்பம்தான் பெஸ்ட் என்று நாம் வாழ்கின்ற பொழுதுதான் என்னுடைய பிள்ளைதான் என்னுடைய பெஸ்ட் என்று நாம் ஒவ்வொன்றையும் நினைத்து வாழ்கின்ற பொழுதுதான் அந்த நல்ல கருத்துக்களை நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே நாம் விதைக்க முடியும் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு வலியுறுத்துகின்றது.
ஆம், இறை இயேசுவிலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுடைய அந்த நற்கருணை பலியிலே பங்கெடுத்து அவருடைய உடலையும் இரத்தத்தையும் ஆன்ம உணவாக உண்ணுகின்ற நாம் அவருடைய மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அவருடைய மதிப்பீடுகள் என்ன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அன்பு செய்வது, மன்னிப்பது, ஏற்றுக்கொள்வது, கண்டுகொள்ளாமல் இருக்கப்படுகின்ற மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, இவையெல்லாம் ஆண்டவர் இயேசுடைய வாழ்விலே நடந்த செயல்கள். எனவே அவற்றிற்கு நாம் நம்முடைய வாழ்விலே முக்கியத்துவம் தர வேண்டும். எனவே நாம் பெற்றுக்கொண்ட அந்த வாழ்வின் அனுபவங்களை எளிய எதிர்கால தலைமுறையான நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்கின்ற பொழுது நாம் எதிர்பார்த்த நல்ல சமுதாயமும் நல்ல குடும்பமும் நம்முடைய பகுதியிலே உருவாகும் என்கின்ற சிந்தனைகளோடு தொடர்ந்து நாம் இந்த பலியிலே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். ஆமீன்.